நண்பர்களே, என்னுடைய பெயர் ஆனந்த் ராகுல். நான் தமிழ் சித்திரச்சீட்டுங்க இந்த யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறேன். அது தவிர டாரட் வகுப்புகளை தமிழில் எடுக்கிறேன். ஸோ என்னுடைய சேனல் இன்ஸ்டாகிராம் சேனல் தமிழ் டாரட், அதுலேயும் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நாம் இப்போ என்ன பார்த்துட்ருக்கோம்னா, வரிசையாக ரைடர் ஒயிட் டாட்டுடைய ஒவ்வொரு கார்டாக பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கார்டு ஏழாவது கார்டு, ஏழாவது நம்பர் கார்டு சேரியட். சேரியட்டுங்கிறது தேர்னு அர்த்தம். பட் ஆனால் நான் நம்ம இதில் இருக்கிறதுனால, மனுஷனை குறிக்கிறதுனால, மனுஷன் எடுக்கிறதுனால சாரதின்னு சொல்கிறேன். பார்த்தசாரதின்னு கிருஷ்ணனுக்கு ஒரு பேர் இருக்குது. ஆனால் நாம் சாரதின்னு மட்டும் சொல்கிறோம். இந்த கார்டு என்ன சொல்லுதுங்கிறது இன்றைக்கி இப்போ பார்க்கலாம். இந்த சாரதிங்கிற கார்டு நமது வாழ்விற்கும் ஆசைகளுக்கும் இடையே உள்ள போராட்டத்தை இந்த சித்திரச்சீட்டு குறிக்கிறது. தன்னம்பிக்கை மற்றும் தன் சுய கட்டுப்பாட்டுகளால் எதிர்ப்பை சமாளிப்பவர் இவர். வெற்றியை அடைய சரியான பாதையில் போகிறார். இலக்கினை அடைய தடைகளையும் எதிரிகளையும் வென்று முன்னேறி செல்பவர். நெடுந்தொலைவு பயணம், கடல் கடந்து போதல், அயல்நாட்டு யோகம், சமநிலையான வாழ்வு, பொறுப்புள்ள தன்மை, உணர்ச்சிகளை அடக்கக்கூடிய திறன் இவற்றை இந்த சித்திரச்சீட்டு குறிக்கிறது. எடுத்த காரியத்தில் தன் ஆற்றலை பயன்படுத்தி அதிக கவனமுடன் வெற்றி பாதையை அடைந்து விடுவார். இவர்களிடம் ஒரு செயலை ஒப்படைத்தால் அதை பொறுப்புடன் முடித்து தருவார். பிறர் புகழ்ச்சிக்கு மயங்குவார். அதனால் ஏமாற்றப்படுவதும் உண்டு. தர்க்கவாதிகள். குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். அதனை எளிதாக சமாளிப்பார். பணம் சம்பாதிப்பதில் ஆர்வம் அதிகம் இருக்காது. ஆனால் வெற்றி புகழ் மீது பேராசை கொண்டவர். பயணத்தின் மூலமும் வெளியுலக அனுபவங்கள் மூலமும் லாபம் சம்பாதிப்பார். அதிக பயணத்தால் சோர்வடைவதும் எப்போதும் சிந்தித்து கொண்டே இருப்பதும் இவர்களின் நிலைப்பாடாகும். தொழில், வேலை திட்டம் ஆகியவற்றில் செய்த முதலீடு வெற்றியை எதிர்காலத்தில் நிச்சயம் தரும். உழைப்புக்கேற்ற ஊதியம் பெறுவர். எல்லா தடைகளும் நீங்க போவதை இந்த சித்திரச்சீட்டு உணர்த்துகிறது. பிறரை வெற்றி கொள்ள வேண்டுமானால் முதலில் உன்னை வெற்றி கொள் என இந்த சித்திரச்சீட்டு அறிவுறுத்துகிறது. மனதை ஒழுங்குபடுத்த, வெற்றி பெற மற்றும் சுய தூண்டுதல் பெற இவர்கள் தியானம் செய்தல் நலம் பயக்கும். இந்த கார்டுக்குரிய குறிப்பு சொற்கள் சுய கட்டுப்பாடு, சக்தி, வெற்றி, பயணம், வலியுறுத்துதல், செயல்படுத்துபவர், ஆளுமை, உறுதியான தன்மை, உலக அனுபவம் உள்ள நபர். ஸோ இதுதான் இன்னைக்கு கார்டு சொல்கிற, இந்த சாரதிங்கிற கார்டு சொல்கிற மீனிங்கு.